நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்று வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய சாமுவேலிடத்திலே சொல்லுகிற ஒரு வார்த்தையை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சவுலை தேவன் தான் ராஜாவாக மாற்றினார். ஆனால் மாற்றினது எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னார். அப்படி என்னதாங்க அவர் செஞ்சிட்டாரு? சவுல் என்னதான் அப்படி பண்ணிட்டாரு? தேவன் விரும்பாத சில காரியத்தை அவர் செஞ்சிட்டாரா அப்படின்னு பாப்பீங்கன்னா, தேவன் செஞ்ச சொல்ல சொன்ன சொன்ன செய்ய சொன்னதை அவன் செய்யாமல் தான் விரும்பினதை அவன் செய்தான். இன்னைக்கு கர்த்தர் உங்களை தன்னுடைய பிள்ளையாக தெரிந்தெடுத்ததை குறித்து அவர் மனஸ்தாபப்படுறாரா? உங்களை ரட்சித்ததுக்காக அவர் மனஸ்தாபப்படுறாரா? உங்களை தெரிந்து கொண்டதுக்காக மனஸ்தாபப்படுறாரா? நீங்க சபைக்கு போகிறதுனால உங்க சபையில உள்ளவங்களுக்கு உங்களை குறித்து மனஸ்தாபம் இருக்குதா? வருத்தம் இருக்குதா? இல்ல நீங்க ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகும்போது அங்கே தேவன் உங்களை பார்த்து, நான் உன்னை ரட்சித்தேனே, உன்னை வேறு பிரித்தேனே, ஆனா நீ எனக்கு இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நீ எனக்கு எவ்வளவு மனசுல சஞ்சலத்தை கொண்டு வந்தேன்னு சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? சவுலை ராஜாவாக மாற்றினது எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு ஆண்டவராகிய தேவன் மனஸ்தாபப்பட்டு மன வேதனைப்பட்டு சொல்லுகிற விஷயம். சவுலை ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா, நீ யுத்தத்துக்கு போ, எல்லாத்தையும் நான் உனக்கு உன் கையில ஒப்பு கொடுப்பேன். ஆனா நீ என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, சாபத்துக்கீடானதை எதையுமே நீ தொடக்கூடாது, உனக்குன்னு நீ எடுத்துட்டு வரக்கூடாதுங்கிறது தான் தேவனுடைய கட்டளை. ஆனா சவுல் என்ன பண்ணாருன்னா, எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டே வந்தாருங்க. ஆனா இவருக்கு மேல இவருக்கு இவருடைய கண்கள் அங்க இருக்கக்கூடிய புஷ்டியான மாடுகளுக்கு மேலையும் ஆடுகளுக்கு மேலையும் இவருடைய கண் போச்சு. ஐயோ, இதெல்லாம் இந்த வஸ்துக்களை எல்லாம் நம்ம ஏன் அழிக்கணும், நம்ம தேசத்துக்கு கொண்டு போகலாம்னு சொல்லி நல்ல புஷ்டியா இருக்கக்கூடியது எல்லாத்தையும் அவர் ஓரமா ஒதுக்கி தன்னுடைய நாட்டுக்கு போகிறது கொண்டு போறதுக்காக ஒதுக்கி வச்சுட்டாரு. ஆண்டவர் அழிக்க சொன்னார்னு சொல்லி ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாத பலவீனமான ஆடு மாடுகள் எல்லாம் இவர் அழித்து சுட்டெரித்தார். இதை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். சில நேரங்கள்ல கர்த்தர் நம்ம நினைக்கிறோம், ஆண்டவர் சொன்னதை நம்ம செஞ்சிட்டோம், அவர் அழிக்க சொன்னாரு. இப்படி ஒரு கேள்வி கேட்போம், எல்லாத்தையும் அழிக்க சொன்னாரா? இது நம்ம நல்ல வஸ்துக்களை நம்ம ஏன் எடுத்துக்க கூடாது, கர்த்தர் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாருன்னு சொல்லி சில தவறுகளை நாம் தேவன் விரும்பாத காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இதுதான் அவருக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
சவுலே, நீ ஆடுகளுக்கு பின்னாடி போயிட்டு இருந்த. சவுலே, நீ ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத சின்ன ஒரு கோத்திரத்துல இருந்த. சவுலே, உனக்கு உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில நீ இருந்த. ஆனா நான் உன்னை வேறு பிரிச்சு உன்னை என்னுடைய ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் அனைத்திற்கும் உன்னை நான் ராஜாவாக மாற்றினது நானு. உனக்கு ஜெயத்தை, யுத்தத்துல ஜெயத்தை கொடுத்தது நானு. மக்களை உனக்கு அடிப்பணிய வச்சது நானு. ஆனா ஆஃப்டர் ஆல் ஒரு சாதாரணமா ஒரு ஆட்டுக்கும் ஒரு மாட்டுக்கும் நீ ஆசைப்பட்டு என்னுடைய வார்த்தை நீ கீழ்ப்படியிலேயே, சாபத்துக்கீடானதை நீ தொடக்கூடாது, சாபத்துக்கீடானதை நீ அனுபவிக்க கூடாது நான் சொல்லியும் அதற்கு மேலாக உன் இச்சைகள் போனது என்ன, அவைகளுக்கு மேலாக உன் விருப்பங்கள் போனது என்ன அப்படிங்கிறத குறிச்சு தான் தேவனாகிய கர்த்தர் ரொம்ப மனசுக்கு வேதனைப்படுறாரு. இன்னைக்கு கர்த்தர் விட சொன்ன காரியத்தை விடாம, இது எனக்கு வேணும், இது நான் எனக்கு ரொம்ப பிரியம், நான் இதை ரொம்ப இஷ்டப்பட்டு வச்சிருக்கிறேன், இதை இல்லைன்னா நான் இருக்க முடியாது அப்படின்னு சில காரியங்கள், தேவன் அருவருக்கக்கூடிய காரியங்கள், சில பாவங்கள், சில அநியாயமான காரியங்கள், சில உறவுகள், சில நபர்களை நீங்கள் பின்தொடர்ந்து கொண்டிருக்கீங்களா? அப்போ அவருடைய பார்வையில, தேவனுடைய பார்வையில நீங்க அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கீங்க. இன்னைக்கு மனம் திரும்பும்படியாக நான் கேட்கிறேன், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் தேவன் சொல்லுகிறதை செய்கிறீர்களா, அல்லது தேவன் சொல்லுவதை செய்வது போல நடித்துவிட்டு நீங்கள் விரும்புகிறதை மட்டும் செய்து கொண்டிருக்கிறீர்களா? சவுல் அதைத்தான் செய்தார். தேவன் சொல்வதை தான் செய்வது போல இருந்து அவன் பலவீனமான வஸ்துக்களை எல்லாம் அழித்து போட்டார். தேவன் சொன்னார் அழிச்சு போட சொன்னாரு, நான் அழிச்சிட்டேன். ஆனா உயிரோடு இருக்கிறவைகளை குறித்து அவன் கவலைப்படவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஒரு காரியத்தை விடுன்னு சொன்னா அதுல கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் விடாம இருக்கிறது தவறு. சில காரியத்தை மறைத்து விட்டு, தேவனே நான் உமக்கு முன்பாக நான் எல்லாவற்றிலும் யோக்கியமாக இருக்கிறேன், நான் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறேன், என்னவென்றா என்ன வேண்டுமானாலும் ஆராய்ந்து பாரும் என்று சொல்வது நம்மை நாமே மதிமயக்கி வைத்துக் கொள்வதும் நம்மை நாமே ஏமாற்றுவதற்கும் சமம். சொல்லப்போனா நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறது. இன்னொன்னு சொல்லுவாங்க தெரியுமா, தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிறது. இன்றைக்கு நிறைய கிறிஸ்துவோடைய வாழ்க்கை இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறது. தேவன் சொல்லுவதை செய்யாமல் தாங்கள் விரும்புவதை மாத்திரம் செய்கிறதுனால தான் அவங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்துக்குள்ளே சாபம் இருக்கிறது. அதனாலதான் குடும்பத்துக்குள்ள வறுமை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை, ஊழியக்காருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நான் ஏன் அவருடைய வார்த்தையை நான் கேட்கணும், எனக்கு தெரியும், இதுல எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி தேவன் விரும்பாத காரியங்களில் இன்றைக்கு நீங்கள் ஈடுபட்டிருப்பீர்களானால் இன்றைக்கு மனம் திரும்பும்படியாக தேவன் விரும்புகிறார். அவர் நம்ம உண்டாக்கி இருக்கிறார், அவரே ஜீவ சுவாசத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், அவரே நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்திருக்கிறார். ஆனா நம்ம அவரை நம்புறதில்லை.
அவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கறது இல்ல. இவ்வளவு காரியங்களை செஞ்சிருக்கிறாரு, ஏன் நம்ம விரும்புறதை செய்ய மாட்டாரா? நம்ம விருப்பத்தை போல கர்த்தர் நிறைவேற்ற மாட்டாரா? இன்னைக்கு தேவனாகிய கர்த்தருக்கு மேல இருக்கக்கூடிய உங்க சந்தேகங்கள்லாம் எடுத்து தூர போட்டுட்டு, ஆண்டவரே நான் உங்களை விசுவாசிக்கிறேன், எனக்கு இவைகள் அல்ல, இவைகளை காட்டிலும் மேலானவைகளை எனக்கு தருவீங்க, நான் விசுவாசிக்கிறேன், உங்க வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன், நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன். இந்த சவுல் சொல்ற ஒரு பியூட்டியான விஷயம் என்ன தெரியுமா? ஐயோ, நான் வந்து எனக்காக எடுத்து வைக்கலப்பா, ஆண்டவருக்கு நான் பலியிடணும், அவருக்கு இருக்கிற பெஸ்டானதை பலியிடணும். உன்னை கேட்டார் ஆண்டவரு, நான் எனக்காக இதை செய்யல, சபைக்காக நான் இதை செய்யறேன், ஏன்னா எனக்காக நான் அப்படி பண்ணல, இந்த குறிப்பிட்ட விசுவாசிக்காக நான் செய்யறேன். சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டருக்காக தான் நான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யறேன், சபைக்கு நான் நிறைய காணிக்கை கொடுக்கணும், அதனால நான் இதை செய்யறேன். நோ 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 நோ, கர்த்தர் அதை விரும்பவில்லை. தேவன் அருவருக்கக்கூடிய காரியத்தை உன் வீட்டுக்குள்ளே அனுமதிக்க கூடாது என்றால் அனுமதிக்க கூடாது. இந்த காரியத்தை நீ செய்யக்கூடாது என்றால் அந்த காரியத்தை செய்யவே கூடாது. அது தேவனுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். தயவாக இன்றைக்கு உங்கள் மனநிலைமையை மாற்றிக்கொள்ளுங்கள். தேவன் மனஸ்தாபப்படக்கூடிய எந்த விஷயங்களும் நீங்கள் செய்யாமல் அவர் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள். அதன் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் இந்த தேவைகளை எல்லாம் சந்திப்பாராக. God bless you.